வணக்கம். அணிப்புகழ் 1800 273வது புகழாகும். அழகர்மலை முருகனுடைய பண்ணாகும். தனனதானந்த தனனம் தனனதானந்த தனனம் தனனதா அந்த தனன தனதானம் இளைய மாதங்கத்துதன முலையிலோ இன்புற்றழகின் இனியமால் பெண்கட்குருகி சருகாகி இணையவாழ் என்ற சகதி தனிலவா கொண்டு புணரும் இவைகளோ டன்புற்றுறவ தெனுமாயம் விளையனே எங்கட்கிழகு மனிதனா இந்த தரணி வெளியிலே மங்கை கையுருள் உயிர் போமும் விரதமோடங்கை கொடுனை பணியும் ஈசன்கட்கு சுருதி விடைகளோதும் தத்துவமோ எதிர்வாராய் விடைகளோதும் தத்துவமோடெதிர்வாராய் களையுமா சென்றி பணியும் அடியரோடொன்றிட்டுரைய கவனமாகும் சக்தி மகன் எனும் வேளே. கடின தீ தண்டு சிறையும் அமரராரும் பெற்றழுவ கருணை மாறம் சற்கொடேழும் வலசூரன் கிளையும் ஆள்கின்ற தருணம் அமர் செய்தானந்தத்தில் எழில் கிரியிலே வஞ்சிக்கு மணம் அருள்வோனே. கிழமை மானின் புத்திரியோடழகர் வீடின் கட்டெளிய கிரியலாம் அன்புற்றுலவு பெருமாளே. கிழமை மானின் புத்திரியோ டழகர் வீடின் கட்டெளிய கிரியலாம் அன்புற்றுலவு பெருமாளே முருகா. உள்ளன்போடு உன்னை உருகி வேண்டுவர்க்கு என்றும் நன்மை தந்து உதவும் கந்த பெருமானே உடன்வா.